Hello friends, I am Prithiv Sethu. முதல்வர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, திமுக என்றுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன அர்த்தம் வேறு, ஆனால் உண்மை அதுதான், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஏன்னா எந்த ஒரு அமைச்சரும் சரி, அதிகாரிகளும் சரி, தொண்டர்களும் சரி, யாருமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். திமுக சொல்கிறதையோ ஸ்டாலின் சொல்கிறதையோ கேட்க மாட்டாங்க, அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். அதே மாதிரி விசாகப்பட்டினத்துக்கும் வித்தியாசம் தெரியாது, மற்ற ஊர்களுக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்படி ஒரு பேராசிரியர் அங்கே இருக்கிறாரு. அவர் அவர் ஒரு பக்கம் இருக்கிறது, அவருக்கும் கவுண்ட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். அப்புறமா நாமம் போட்டு வைஷ்ணவம்னு சொன்னால் அஞ்சு ரூபா, சைவம்னு சொன்னால் பத்து ரூபா. அதாவது நின்றுக்கிட்டு பண்ணால், ஐயோ சாரி, நின்றுக்கிட்டு இருந்தால் அஞ்சு ரூபா, படுத்திருந்தால் பத்து ரூபா அப்படின்னு பேசினார். யார்? பொன்முடி. அவருக்கு அவர் வந்து மந்திரி பதவியிலேருந்து நீக்கிறதுக்கு திராணி இல்லை இந்த ஸ்டாலினுக்கு. ஏன்னா அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஊர் பூரம் எதிர்கட்சிகள் பூரா எதுக்குறாங்க, ஆனாலும் பயந்து போய் அந்த நம்ம இவரை பதவி நீக்கம் செஞ்சிட்டோம்னா நம்மளை என்ன பாடுபடுத்துவாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன செஞ்சுருக்கிறாரு, வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதிலேருந்து என்ன தெரியுது, அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு தெரியுது. அதே மாதிரி துரைமுருகன் வந்து மாற்றுத்திறனாளிகள் என்ன சொன்னார், செவிடு குருடு அப்படின்னு எல்லாம் ஏசினார், பேச பேசினார். அவரை வந்து இவரால் ஒன்றும் பண்ண முடியல, அவரை மன்னிச்சு விட்டுட்டார். அதே கருத்தை ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு முன் ஜென்ம கர்மா தான் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்கன்னு சொன்ன உடனே ஒரு கேனையை வந்து என்ன சொன்னான்னா, இது எப்படி இங்கே பேசலாம் ஸ்கூல்லன்னு சொல்லி கேட்டான். ஏன்னா அந்த ஆள் ஒரு மாற்றுத்திறனாளி. நமக்கு மாற்றுத்திறனாளிகள் மேலே வருத்தம் கிடையாது. ஆனால் அந்த ஆள் என்ன செஞ்சார், மகாவிஷ்ணு சொன்னது தப்புன்னு சொன்னார். உடனே ஐயா பொங்கி எழுந்து அவரை என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஏன்னா இங்கேயும் மா இவர் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். யாரை உள்ளே போடணும், யாரை வெளியில் வைக்கணும், யார் பேச்சை கேட்கணும் அப்படின்லாம் கிடையாது. இவங்க மந்திரியாக இருந்தால் என்ன செஞ்சாலும் விட்டுருவாங்க. அதே சமயம் ஒரு ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சொற்பொழிவாளர் அவர் ஒரு கருத்து சொன்னார்னா உடனே அவரை தூக்கி உள்ளே போய் உள்ளே போட்டு பண்ணிடுவாங்க. இதுதான் அந்த க திமுகவோட அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்குது. இந்த லட்சணத்தில் தான் அது நடந்துக்கிட்டு இருக்கே தவிர கொலை கொள்ளை இந்த மாதிரி நிறைய விஷயம், பாலியல் பலாத்காரம், இதெல்லாமே தமிழகத்தில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஏன்னா ஸ்டாலினே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்கிறாரு. அதுதான் நிஜம். இது புரிஞ்சுக்கிட்டோம்னா சரி. இந்த இந்த திராவிடத்தை ஒழிச்சாதான் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நன்மை பிறக்குங்கிறது தான் நிஜம். அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.